தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய உத்தரவின்படி கடந்த வாரம் பல்லாவரம் எம்எல்ஏவுடைய மகன் வீட்டில் வேலை செய்த பட்டியலின பெண்ணை மிக கொடுமையாக துன்புறுத்திய விவகாரம் வெளியில் வந்த பிறகும் சரியான நடவடிக்கை எடுக்காத இந்த விடியா திமுக அரசை கண்டித்து நாளை 1/2/2024 அன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதென எங்களுடைய கழகத்தின் சார்பில் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்திருந்தார். அது சம்பந்தமாக Karur மாவட்டத்தில் வேலுச்சாமிபுரம் பகுதியில் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் மற்றும் நகர காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் அவர்களுக்கு நாங்கள் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருந்தோம். நேற்று வரை அனுமதி கொடுக்கவில்லை. ஆனால் நீங்கள் நடத்தி கொள்ளலாம் என்று வாய்மொழி உத்தரவு கொடுத்திருந்தார்கள். இன்று மதியம் கூட துணை கண்காணிப்பாளர் அவர்கள் எங்களுடைய மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அவரிடத்தில் அலைபேசியில் கூப்பிட்டு செல்போனில், அது இரண்டு வழி சாலையாக இருக்கிறது, ஒரு வழியில் நீங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்கள், ஒரு வழியில் போக்குவரத்து செல்ல வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது நானும் கூட இருந்தேன். சுமார் மணி ஒரு மணி இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வேறு வேலையாக வெளியில் போயிட்டு அவர் மதுரை போயிட்டார். இப்போ 5 மணிக்கு காவல்துறை அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதியை மறுத்து கடிதம் கொடுக்குறாங்க. இது இதே வேலையாக போச்சு. Karur மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல. காவல்துறை இந்த விடியா திமுக அரசினுடைய ஏவல் துறையாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் இதே மாதிரி தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் தான் அனுமதி வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே போல் உழவர் சந்தை இருக்கிற இடத்துல கூட்டம் நடத்துறதுக்காக பர்மிஷன் கேட்டோம். பர்மிஷன் அந்த இடத்துல வேற கூட்டம் நடந்திருக்குது, பர்மிஷன் மறுத்துட்டாங்க. ஆனால் 4 நாளைக்கு அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. இது கோர்ட்டுக்கு போய் நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் துணை கண்காணிப்பாளர் கோர்ட்டுக்கு வந்து 3 நாள் வந்தார். வந்து மாண்புமிகு முன்னா அங்கே நீதிபதி மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் மிக கடுமையாக எச்சரித்து அவரிடத்தில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து மீண்டும் எங்களுக்கு உழவர் சந்தையிலே கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அதே போல் எதுவாக இருந்தாலும் இப்போ 80 அடி ரோட்டில் எங்களை கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அனுமதி கொடுத்த பிறகு ஸ்டேஜ் போட்டதுக்கப்புறம் போலீஸ் கொண்டாந்து நிறுத்தி எடுத்துட்டாங்க. ஆனால் அதே இடத்துல திமுக 2 கூட்டம் நடத்தியிருக்கு. அதே மாதிரி பஜாரில் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பஜாருக்கு இடையில இருக்கிற இடத்துல தான் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்கிறாங்க.